Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களை வழிநடத்துவதாக. அருமையானவர்களே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், அவரால் அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை. இந்த ரட்சிப்பை குறித்த ஒரு புரிதலும் அறிவு நமக்கு இல்லைங்க. ரட்சிப்பு என்பது இந்த ஆத்துமா மீட்பு அருமையானது. இந்த ஆத்துமா மீட்கப்பட வேண்டும். அது தாவீது ஆத்துமாவே நீ ஏன் கலங்குற, நீ ஏன் தேங்குற? ஆத்துமாவில் சில வியாகுலங்கள், சில கலக்கங்கள். இதுதான் சங்கீதம் 23 சொல்ல, ஆத்துமாவை அவர் தேற்றி மரணத்திலிருந்து என் ஆத்துமாவை மீட்டு, பாவம் செய்கிற ஆத்துமா சாகம். இந்த மனசு, உணர்ச்சி, விருப்பம், இது பாவத்துக்கு அடிமைப்பட்டு செத்து போன இந்த ஆத்துமாவை மனசாட்சியிலே சுத்திகரிப்பு நீங்கும்படி ஆத்துமா மீட்பு அருமையானது. உலகம் முழுசும் எல்லா மனிதனும் ரட்சிப்புக்காக இயங்குறான், விடுதலைக்காக இயங்குறான். இப்போ ஒரு ஒரு மதத்திலும் ஒரு ஒரு ரட்சிப்பின் வழியை சொல்றாங்க. ஒருத்தர் தன்னை நிர்வாணப்படுத்திக் கொள்வது, தன்னை காயப்படுத்திக் கொள்வது, தன்னை கேவலப்படுத்திக் கொள்வது, ஒரு சிலருக்கு சில புண்ணியங்களை செய்வது, சில யாசகம் எடுப்பது, இப்படிலாம் செஞ்சால் அவங்க ரட்சிப்பு வரும், மீட்பு வரும், அவங்க பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்லி. ஆனால் பரிசுத்த வேதம் மாத்திரம் தான் தெள்ள தெளிவாக சொல்லுகிறது, அவரால் அன்றி வேறு ஒருவரும் இல்லை. நீங்க எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், ரட்சிப்பின் அதிபதியை அவர் உபத்திரத்துக்குள்ள நடத்தினாராம். ஏன் தெரியுமா? உனக்கு எனக்கும் மீட்பை தருவதற்கு நீ மரிக்க வேண்டிய இடத்திலே, நீ நான் காயப்பட வேண்டிய இடத்திலே, சாட்டையில் அடிக்கப்பட்ட இடத்திலே ஒருவர் மீட்பை தருவதற்கு அந்த ரட்சிப்பின் அதிபதி உபத்திர வழியாய் கடந்து போனார். சங்கீதக்காரன் 3ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம், ரட்சிப்பு கர்த்தருடையது. ஒரு மனுஷனுக்கு மீட்பை தருவதும் ரட்சிப்பை தருவதும் விடுதலை தருவதும் சரீரத்திலிருந்து ஒரு விடுதலை, சரீரத்திலிருந்து ஒரு ரட்சிப்பு, பாவத்திலிருந்து ஒரு ரட்சிப்பு, அன்றாட தேவையிலிருந்து ஒரு ரட்சிப்பு, இதை செய்யக்கூடிய ஒரு சக்தி தேவன் கையில் இருக்கிறது. அருமையானதான் எபிரேயர் அங்கே 4:2 சொல்லுது, இவ்வளோ பெரிய ரட்சிப்பை குறித்து கவலையிட்டு இருப்போம் என்றால் வருகிற தண்டனைக்கு நாம் எப்படி தப்பித்துக் கொள்வோம்? அப்ப ரட்சிப்பை குறித்த கவலை. இந்த ரட்சிப்புன்றது ஒரு நாள் நடக்கிற நிகழ்ச்சி. அது முதல் ஸ்டெப் ஸ்டெப்பா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அந்த ரட்சிப்பை எப்படி ஸ்டார்ட் ஆகுது? நீ விசுவாசித்த அந்த விசுவாசம் ரோமர் 10:10, அது வாயிலே அறிக்கையிடணும். நீதி உண்டாக இதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயில் அறிக்கப்படும். இயேசுவே என் பாவத்துக்காய் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் உயிரோடு எழுந்து இன்றைக்கு ஜீவிக்கிறீர், நீர் மாத்திரம்தான் என் பாவத்தை மன்னிக்க முடியும், என் பாவத்தை விடுதலை தர முடியும். இந்த ரோமர் 6:12 நீங்க அந்த கிருபைக்கு கீழ்ப்படியும் போது பாவம் உங்களுக்கு கேன்சல் ஆகுது, பாவம் உங்களை மேற்கொள்ளாது. ரெண்டாவது, இந்த ரட்சிப்பு எப்படி நம்ம வாழ்க்கையில செயல்படுகிறது. ஞானஸ்தான உடன்படிக்கை கீழ்ப்படியணும். விசுவாசமுள்ளவனாய் ஞானஸ்தானம் எடுத்தவன் ரட்சிக்கப்படுவான். அப்ப ஆண்டவருடைய உபதேசத்துக்கு, கட்டளைக்கு ஒரு மனுஷன் கீழ்ப்படியும் போது அந்த ரட்சிப்பு அவன் வாழ்க்கையிலே நிறைவேறுகிறது. மூன்றாவது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடு. இந்த வசனத்தை கேட்க கேட்க அவன் ஆத்மா மீட்பு வருகிறது. தேவனே என்னை ரட்சி, என்னை பரிசுத்தப்படுத்தும், வார்த்தையினால தேற்றும். இந்த ரட்சிப்புக்காக யார் காத்திருக்கிறார்களோ, அந்த ரட்சிப்புக்காக தன்னை ஒப்பு கொடுக்கிறார்களோ, அந்த ரட்சிப்பு ஜனங்கள் மேலே இறங்கி வரும். தேவ பிள்ளைகளே, அவராலே இன்றி வேறு ஒருவராலே மீட்பு இல்லை, ரட்சிப்பு இல்லை, விடுதலை இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழே பூமி மேலே மனுஷருக்குள்ளே வேறே எந்த மீட்பும் வழி இல்லை என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் நித்திய வாழ்வை அடைய வேண்டும், மோட்ச வாழ்வை அடைய வேண்டும். இயேசுவே இல்லாமல் அந்த ஆனந்த பாக்கியத்தை யாராலும் போக முடியாது. நீங்கள் மீட்பை அடைய வேண்டும் என்றால், பாவத்தில் விடுதலை பெற வேண்டும் என்றால், இயேசுவே வாரும், என் பாவத்தை மன்னி என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று நீங்கள் ஜெபிக்கும் போது, நீங்கள் இதயத்தை விசுவாசி வாயில் அறிக்கையிடும் போது, ஞானஸ்தானம் கீழ்ப்படியும் போது, உபதேசத்தை கேட்கும் போது அந்த ரட்சிப்பு உங்கள் சமீபமாகிறது. பாவ மன்னிப்பை நீங்கள் பெறுவீர்கள். ரட்சிப்பு உங்களுக்கு உரிதாய் மாறும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.